காரசாரமான வறுத்தரைச்ச கோழிக்கறி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது எல்லாமே சேர்த்துக்கிறேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து ஒரு பொடி அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கிறேன். அதோட ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி எடுத்திருக்கேன். அதோட பதினஞ்சு சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதை ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிறேன். கோழிக்கறி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை வெட்டி சேர்த்துருக்கேன். அதை நல்லா வதக்கி விட்டுட்டு கருவேப்பிலை ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இது எல்லாம் நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கி விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். இப்போ கொஞ்சமாக மஞ்சள் தூள், அரைச்சி வச்சிருக்க பேஸ்ட்டையே சேர்த்து தண்ணி சேர்க்காம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். அதோட க்ளீன் பண்ணி வச்சிருக்க அரை கிலோ சிக்கனையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். தண்ணி எதுவுமே சேர்க்காம அஞ்சு நிமிஷத்துக்கு சிக்கனை மசாலாவோட நல்லா அப்படியே வேக விட்டுறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்து பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷத்துக்கு அப்படியே மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டுறேன். லாஸ்ட்டாக ஆஃப் மூடி லெமன், கொஞ்சமாக மல்லி இலை தூவி ஆஃப் பண்ணால் சூப்பரான கோழிக்கறி ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.